எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வேலை பார்க்குற அண்ணனுங்களுக்கு நைட் சாப்பாடு வந்து கோழிக்கறி குழம்பும் சோறும் தான். ரொம்ப தடபுடலாலாம் இருக்காது, கொஞ்சம் சிம்பிளாக தான் இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம 2 நாள் வந்து கல்லுக்களத்தில் செங்கல் சூளை கட்டினாங்க இல்லையா, அது 2 நாள் முடிஞ்சிச்சு. ரெண்டாவது நாள் நைட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த செங்கல் சூளைக்கு வந்து நெருப்பு வைப்பாங்க. எங்கள் பகுதியில் நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, அடுப்பு எரிய விடுறதுன்னு சொல்லுவோம். நைட்டு முழுக்க வந்து ஒரு ஒரு அடுப்புக்கும் விறகு அள்ளி போட்டு எரிய வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அது வந்து ஒரு விடிய காலம் வரைக்கும் அந்த ப்ராசஸ் நடந்துக்கிட்டே இருக்கும். விடிய காலத்துக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த அடுப்பை அடைச்சிட்டு அதோட வேலை முடிஞ்சிடுச்சு. இந்த மாதிரி கல்லு களத்தில் நைட்டு வேலை பார்க்கும்போது ஒரு 8 பேர் தான் இப்போ செய்கிறாங்கன்னு வச்சுக்கிட்டோம்னா, நம்ம வந்து அந்த 8 சாப்பாடு மட்டும் கணக்காலாம் செய்ய மாட்டோம். மேலே ஒரு 8 பேர்த்துக்கு எக்ஸ்ட்ரா தான் சமைப்போம். ஏன்னா நைட்டு முழுக்க அந்த விறகு அள்ளி போட்டு அடுப்பு எரிய வச்சுக்கிட்டே இருக்கும்போது பசி எடுத்துக்கிட்டே இருக்கும். எப்போ வேணாலும் அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதனால் வந்து சோறு குழம்பு எல்லாமே நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் சமைச்சு கொடுப்போம். கோழிக்கறி குழம்பு வைக்கணும்னு சொன்னோடனே என் புருஷரை நீங்களே சத்த சமைச்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னேன். உங்கள் வேலை ஏதாவது இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், அதை கூட நான் செஞ்சு வச்சிடறேன் அப்படின்னு சொன்னேன். அதெல்லாம் எனக்கு செட் ஆகாதுப்பா, எனக்கு கல்லு களத்தில் குச்சி பொறுக்கி வைக்கிற வேலை நிறையா இருக்குது, நீனே சமைச்சிரு அப்படின்ட்டாங்க. ஏன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் கோழிக்கறி குழம்பு வைக்கிறேன், ஏதாவது எக்கல பக்கலே இருந்து போச்சுன்னா ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்லை 10 பேர் சாப்பிட்டாங்கன்னா அப்புறம் ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு கொஞ்சம் மனசுக்குள்ளே பயம் இருந்துச்சு. சரி பார்த்துடலாம், நல்லா செஞ்சிடலாம், டேஸ்ட்டாக வந்துடும் அப்படின்னு ஒரு துணிச்சலில் வேலையை நான் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். வெளியே இருக்கிற விறகடுப்பில் அரிசியை வேக போட்டுட்டு அப்படியே வாசல்லே காத்தோட்டமாக உட்காந்து வெங்காயம் தக்காளியெல்லாம் அரிஞ்சிட்டு உட்காந்துருந்தேன். இந்த இடம் பார்த்தீங்கன்னா நைட்டில் வந்து ரொம்ப அமைதியாக இருக்கும். நம்ம வயக்காட்டில் கிடக்கிற தவளை, சின்ன சின்ன வண்டு, அதுதான் நைட்டு ஃபுல்லாக கத்திக்கிட்டே இருக்கும். அது பார்த்தீங்கன்னா நமக்கு காது கொய்யின்னு ஆகிடும். அது மழைலாம் பெஞ்சிச்சுன்னா பார்த்தீங்கன்னா அது வாய் ஒய்யவே ஒய்யாது, தவளை விடியந்தின்னு கத்திக்கிட்டே இருக்கும். அது ஏன் தான் கத்துதுன்னு எனக்கும் தெரியாது, அதுக்கும் தெரியாது. சோறை வடித்து விட்டுவிட்டு குழம்பு வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சுட்டேன். நான் எப்பயுமே இந்த மாதிரி வேலை பார்க்கும்போது ஃபஸ்ட்டு சாப்பாட்டை வடித்து வச்சுருவோம். ஏன்னா இடையில யாருக்காவது பசி எடுத்தால் கூட ரசம் இல்லைன்னா பழைய குழம்பு, மதியானம் வச்ச குழம்பு ஏதாவது இருக்கும், அதில் வந்து சாப்பிட்டுப்பாங்க. அதனால் நான் டக்குன்னு ஃபஸ்ட்டு சோத்தை தான் வடித்து வைப்பேன். தவளை கத்துற சத்தம் நல்லா கேட்கும் பாருங்க. நானும் சொல்லி சொல்லி பார்த்தேன், தே கத்தாதடா, ஒரு ஒரு மணி நேரம் வாய மூடிட்டு கிடக்கு, வீடியோ வேற ஓடிட்டு இருக்கு, நீ கத்துறது அது கொர கொர கொரன்னு அது வேற அதில் கேட்டுக்கிட்டே இருக்கு, கொஞ்சம் கூட நல்லாவே இல்லைன்னு. அது ஒரு இசையை போடுறோம், தாளத்தை போடுறோம், மேளத்தை போடுறோன்னு அது கத்திக்கிட்டே தான் இருந்தது. கறி எடுத்துகிட்டு வந்தானான்ட்டு அண்ணா கறியை கொஞ்சம் அலசி சுத்தம் பண்ணி கொடுத்துருப்பாங்கன்னு தான் ஒரு வார்த்தை தான் சொன்னான். அந்த அண்ணன் சூப்பராக 5-6 தடவைக்கு மேலே நல்லா தண்ணியில் மஞ்சத்தூள் போட்டு சுத்தபத்தமாக சூப்பராக அலசி கொடுத்துட்டு போயிருந்தார். ஏன்னா நம்ம வந்து நாட்டுக்கோழி சமைக்கல, பிராய்லர் கோழி தான் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதனால் நம்ம முடிஞ்ச அளவுக்கு நல்லா அதை சுத்தபத்தமாக அலசி எடுத்து சமைச்சாதான் நமக்கு நல்லது.
குழம்பு நம்ம எல்லாரும் எப்படி வீட்டில் வைப்போமோ அதே மாதிரி தான். ஒன்றும் புதுசாக ரெசிபி சொல்கிற அளவுக்குலாம் எங்கள் மண்டையில் அறிவு இருக்காது. நல்லா வெங்காயம் தக்காளி ஸ்பைசஸ்லாம் அதில் போட்டு வதக்கி இஞ்சி பூண்டு மஞ்சத்தூள்லாம் போட்டு வதக்கி அதிலே கறியை போட்டு நாலு பெரட்டி பெரட்டி அது தலையில் வேறு வழியே கிடையாதுடா உனக்கு chicken மசாலாலாம் கிடையாது, எங்கள் வீட்டு மிளகாத்தூளை தான் போட்டு குழம்பு வைப்பேன்னு சொல்லிட்டு கொட்டி வச்சு உப்பு போட்டு கொதிக்க வைக்க வேண்டியதான். நல்லாயிருக்கும், இந்த டேஸ்ட்டும் சூப்பராக தான் இருக்கும். என்ன இந்த புள்ள மிளகா பொடி டப்பாவோட சாய்க்குதுன்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு அளவு தெரியும் நமக்கு. அது கொட்டி கிண்டும் போதே ஒரு திட்டம் தெரியும். நம்ம வீட்டு குழம்பு மிளகா பொடி ரொம்ப காதை தூக்குற மாதிரிலாம் காரம் இருக்காது, திட்டமாக இருக்கும். சாம்பாருக்கும் டேஸ்ட்டாக இருக்கும், கறி குழம்புக்கும் நல்லா வாசனையாக மணமாக சூப்பராக இருக்கும். சமைச்சு முடிக்கிறதுக்கு நைட்டு 8:30 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. சுட சுட சோறு, கோழிக்கறி குழம்பு, அப்புறம் மதியானம் வச்சால சாம்பார் ரசம் அது கொஞ்சம் கொஞ்சம் இருந்தது, அதையும் எடுத்து கொடுத்துட்டேன். ஒரு அண்ணா மட்டும் இந்த கோழிக்கறிக்கு சாப்பிட மாட்டார். அந்த அண்ணனை நாய் கடிச்சிச்சின்னு சொன்னால அந்த அண்ணன் மட்டும் கறி சாப்பிட மாட்டார். அதனால அவருக்கு சாம்பாரும் ரசமும் கொடுத்து அனுப்பிச்சாச்சு. சமைச்சிட்டேன், நான் எடுத்துகிட்டு போகல. அந்த பசங்களே தம்பி ஒரு 2 பேர் இருந்தானோல, நாங்களே வந்து எடுத்துக்கிறோங்க்கா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அப்புறம் இந்த வரப்பு வயக்காட்டெல்லாம் நம்ம ஒன்றுனா எடுத்துகிட்டு போனால் எங்கேயாவது தகிடு பகிடுன்னு போட்டுட்டு அப்புறம் விழுந்துருவோம். அதனால் பசங்க வந்தாங்கன்னா ஆளுக்கு ஒன்றா நாங்கள் எடுத்துகிட்டு போய்க்கிறோன்னு அவங்களே சொல்லிட்டாங்க. ரொம்ப நல்லதாக போச்சு. எப்படா நமக்கு ரெஸ்ட்டு கிடைக்கும், நம்ம ரெஸ்ட் எடுக்கலான்னு தான் நானும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். சோறு குழம்பு எல்லாமே தனித்தனியாக ஒரு அணைக்குள்ளே எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் சாப்பிட்றதுக்கு தட்டும் எடுத்து வச்சுட்டேன். இலை போட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அது வந்து இந்த ரசம் சோறு மட்டும் ஃப்ரீயாக சாப்பிட முடியாது. வேலை பார்க்குறவங்களாம் கொஞ்சம் ரசத்தில் கொஞ்சம் அதிகமாக கடைசியில் சாப்பிடுவாங்களா, அதனால தான் வேலை பார்க்குறவங்க எப்போ வந்தாலும் தட்டில் போட்டே சாப்பாடு போட்டு கொடுத்துட்றது. அதுதான் வந்து ரசம் போட்டு நல்லா அந்த சாப்பாட்டை பிசைஞ்சு ரசத்தோடு சேர்த்து அதை குடிக்கிறதுக்கு தட்டுனா கொஞ்சம் வாட்டமாக இருக்கும்.
இதுதான் பண்ணலாம்.
ஏன்னா இப்படி சொல்லிட்டே இருக்காப்ல.
அக்கா, அவருக்கு தோசை அவருக்கு.
ஊத்தணுமா?
ஆமாம், சாப்பிடணும்
சோறு சாப்பிட மாட்டாரா?
சரியா சாப்பிட்றக்கா நாய்.
சரி, பரவாயில்ல. நீங்கள் போங்க.
சரி, தோசை திரும்ப வருவான்.
நான் ஊத்துறேன்ப்பா, கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்கிட்டு போங்க யாராவது ஒருத்தவங்க.
சரிக்கா, அதான்.
ஆ சரி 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 ம் சரி.
இந்த யார் தூக்குறது?
நான் தூக்கிறேன், நான் தூக்கிறேன். குழம்பு மட்டும் போட்டு மட்டும் என்கிட்ட கொடுங்க.
ஒரே ஒரு வர பார்த்து
எனக்குதா?
அக்கா, அது நானு. அக்கா, பயமா இருக்கா வர பார்க்கறதுக்கு.
சோத்து போங்க.
ஆ ஆ, சரிக்கா.
கெட்டியாக பிடிச்சணும். ரசம் ஒரு ஆள் எடுத்துக்கங்க.
ம் சாப்பிட கூட, சாப்பிட கூட, இந்த சாப்பிட கூட.
ஏங்க இதில் கொஞ்சோண்டு உப்பு வச்சு விட்றேன்.
சாப்பிட்டு போட்டு வச்சு நான் தட்டில் அப்படியே.
ஆமாண்ணா.
கல் உப்பே வைக்கிறேன்பா.
சரி வைக்கா. ஆமாம், தூக்கி வச்சுட்டு போய் எல்லாம் வீடியோ அண்ணாங்க பாரு, செல்லு திருப்பி இருக்க பாரு
உயிந்துர போகுது ரசத்தில்.
ம், சரிக்கா.
அண்ணாங்க. அங்கே பார்த்துக்க.
ஏய், ஏன்டா?
மார்க்கு வேணாம் வேணாம். என்ன?
பார்த்து எப்பா வரப்புல பார்த்து போங்க. லைட் எங்க வந்த?